திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்தசஷ்டி திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று மாலை நடைபெறவுள்ளது. இதனை காண லட்சக்கணக்கான மக்கள் திருச்செந்தூரில் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவமணி. சிவமணி, விவரங்கள்.
மோனிஷா, திருச்செந்தூர்ல கந்தசஷ்டி திருவிழா அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி அமாவாசை திதியுடன் கூடிய இந்த நாள்ல வந்து அந்த யாகசாலை பூஜைகளோடு கந்தசஷ்டி பெருவிழா தொடங்கியது. ஆறாம் நாள் சிகர நிகழ்ச்சியான இன்றைக்கு வந்து சஷ்டி திதியில இந்த இன்றைக்கு சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற இருக்கிறது. மாலை நான்கு முப்பது மணி அளவுல கோவில் கடற்கரை பகுதியில சுவாமி ஜெயந்திநாதர் சூரனை வதம் செய்ய இருக்கிறார். அதற்கான நிகழ்வுகள் அதற்கான நிகழ்வுகளை நடத்துவதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம், இந்து சமய அறநிலையத்துறை ஈடுபட்டு வருகிறார்கள். கோவில் வளாகம் முழுமையாகவே பக்தர்களால் நிரம்ப காணப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். முதல் நாள் முதலே, அதாவது அமாவாசை திதி யாகசாலை பூஜைகள் தொடங்கிய நாள் முதலே பக்தர்களுடைய கூட்டம் தொடர்ந்து அதிகரித்து வந்த நிலையில இன்றைக்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் தற்போதே வந்திருக்கிறார்கள். மாலை வாக்கில் ஐந்து லட்சம் பக்தர்கள் வரை வர வாய்ப்பு இருப்பதாக தெரிய வருகிறது. மாவட்ட நிர்வாகம் ஏராளமான விரிவான ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. பக்தர்கள் அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனம், உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்ற நிலையில பக்தர்கள் மிக நீண்ட வரிசையில காத்திருந்து சுமார் ஐந்து மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இந்த கோவிலை பொறுத்தவரைக்கும் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில ஏராளமான பக்தர்கள் அவர்கள் இந்த சஷ்டி விரதம் இருந்து சூரசம்ஹார வதத்தை காண்பதற்காக காத்திருக்கிறார்கள். நான்காயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்க போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் விரிவான போக்குவரத்து வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. கோவில் வளாகத்திற்கு சிறப்பு அந்த அடையாள அட்டை வாகனங்கள் வருவதற்கான அட்டை வழங்கப்படுவதில்லை என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில சிறப்பு பேருந்துகள், இலவச பேருந்துகள் அந்த பதினேழு இடங்கள்ல வாகனங்களை நிறுத்தும் இடங்கள் இருக்கக்கூடிய நிலையில அங்கிருந்து கோவில் பகுதிக்கு வருவதற்காக சிறப்பு இலவச பேருந்துகள் இயக்கப்படுகிறது. மிக நீண்ட வரிசையில பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்திருக்கிறார்கள். காவல்துறையினர் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். மனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சிவமணி.